அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனநலம் பாதித்தவர்கள் அப்படின்னு ஒரு மனநலம் பாதித்து வீட்டுக்குள்ளேயும் இருக்காங்க, தெருவிலே அலைகிறாங்க. மனநலம் பாதித்தவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது எந்த ஒரு மனிதனுக்கும் சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு சந்திரன் வந்து 6, 8, 12 மறையக்கூடாது. சந்திரன் 6, 8, 12 அவங்களுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்து விட்டால் அவர்கள் பெரிய பாதிப்புக்கு கண்டிப்பாக உள்ளாகிறார்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் அம்சத்தில் வந்து நீசமாயிடக்கூடாது. நீசமாயி பரணியிலேயோ மகத்திலேயோ கேட்டையிலேயோ உத்திரட்டாதியிலேயோ பிறந்துட்டா அவர்கள் லைஃப்பில் வந்து பெரும் பகுதி வந்து மனநோயிலேயே காலம் கழிக்கிறார். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா 100% உண்மைதான். அதில் எல்லாம் எந்த வித மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஏன்னா அது அவங்களுடைய கர்மா. அந்த கர்மா அப்படிங்கிறத இது நீக்குவதற்கு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நைட்டு தூங்கும்போது வந்து மனநல மருத்துவரிடம் போய் வந்து என்ன செய்கிறாங்க, மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிட்றாங்க. எனக்கு நைட்டு மாத்திரை போட்டால் தான் தூக்கம் வருது அப்படிங்க. நைட்டு மாத்திரை போட்டால் தான் எனக்கு தூக்கம் வருது, இல்லைன்னா எனக்கு தூக்கம் வரல, நான் ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இவர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா? ஜோதிட ரீதியாக ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா அப்படின்னா, சாஸ்திரத்தில் நாம் முன்னோர்கள் வந்து இலகுவான அற்புதமான வழியை சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். காலத்தால் அதையெல்லாம் நம்ம படிக்கலைன்னா தேடலை. அது வந்து எப்பயுமே ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டோம்னு வைங்களேன், ஒரு 10 ட்ரெஸ் எடுக்கணும்னா ஒரு 5 ட்ரெஸ்ஸு ரெகுலராக போடுவோம். ஒரு 5 ட்ரெஸ் என்ன சொன்னால் உள்ளே அது பாட்டுக்கு இருக்கவே செய்யும். அதை எடுத்து பிரயோகப்படுத்தணும். அதே மாதிரி தான் பழமை என்பது புதுமை வந்தவுடனே பழமை மறைஞ்சு மறைஞ்சு ஒரு இடத்துல இருக்குது. அதை யாராலையும் நீங்கள் அழிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட மனோநிலைகள் வந்து மனிதனுக்கு வந்துச்சு. அதனால் எப்பயுமே மா மீ மு இதில் பேர் தயவு செய்து வைக்காதீங்க. வச்சிங்கன்னா என்ன சொல்கிறான்னா வந்து லா லீ லூ இதெல்லாம், அதாவது வந்து பரணி மகம் கேட்ட உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தின் உள்ள அந்த எழுத்துக்களை தயவுசெய்து பேர் வைக்காதீங்க. ஏற்கனவே நீங்கள் அந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கீங்க, அதுக்கு சந்திர தோஷத்துக்கு சந்திரனுமே தோஷமாக வச்சுட்டா என்ன நடக்கும்? நம்ம வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுவோம். அந்த மாதிரி ஒரு பூ ரெட்டத்தாப்பால் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுவோம். இன்றைக்கி நமக்கு தேவை வந்து மன வலிமை. தேவை என்பது மன வலிமை. அப்போ தேவை என்பது மன வலிமை அப்படிங்கும்போது இன்றைக்கி நான் ஒரு வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போகிறேன்னா ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது வந்து ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுப்பேன். இல்லைன்னா வந்து தோட்டத்தில் வந்து இன்னொரு தோட்டம், பொண்ணுடைய தோட்டத்தில் வந்து ஒரு பாலும் கிணறு இருக்கிறது. பாலும் கிணறுனா அந்த கிணறு இருக்குது, உள்ளே இருக்குது. அப்போ பாலுங்கிணத்தை ஒன்று மூடிடணும். இது எல்லாத்துக்கும் ஜோதிடத்துக்கு ஃபுல்லாக சம்மந்தப்பட்டதான். பாலுங்கிணத்தை மூடிடணும், இல்லைன்னா அந்த கிணத்தை விருத்தி பண்ணணும். இந்த ரெண்டில் ஒன்று செய்யணும். ஒன்று மூடிடு, ஒன்று கொன்று போடு, இல்லைன்னா விருத்தி பண்ணு. இதுதான் ஜோதிடம். அப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா விருத்தி பண்ணிடுவோம். ஏன் மூடணும்? மூடினால் தோஷம், விருத்தி பண்ணினா அந்த சாபம் போகும். அப்போ அந்த சாபம் போகும் அப்படின்னு சொல்லி வரும்போது காலையில் அதுக்குண்டான ஜேசிபியெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து என்னன்னா வீட்டில் உட்காந்துருக்கேன். ஜேசிபி எப்பயுமே தொழிலாளர்கள் என்று சொல்லக்கூடியவங்க கரெக்டான டயத்துக்கு வர மாட்டான். சரி வந்தால் வாரம், இல்லைன்னா அடுத்த வாரம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமாக உட்காந்துருக்கும்போது, சார் நான் கிளம்பி வந்துட்டுருக்கேன், நீங்கள் வந்துருங்க. ஏன்னா கேட்டு சாவி என்கிட்ட இருக்குது. சரி அப்படின்னு போகும்போது கொஞ்சம் தூரம் போகிறேன், வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ண மாட்டேங்குது. கர்மா என்ன சொல்லுகிறது? பாலும் கிணற்றை வந்து ஒரு மனிதன் தூர்வார போகும்போது அதில் தண்ணி வர வைக்கணும், இல்லைன்னா அதே கிணத்துக்குள்ளே ஒரு போரை போட்டு விட்டுறணும். போரை போட்டாச்சுன்னா என்ன சொன்னேன்னா அது விருத்தி ஆயிடும். அப்போ மனதில் வந்து என்ன சொல்கிறேன், என்னடா இவ்வளோ தூரத்துக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெச்சிங்கெல்லாம் கரெக்ட் பண்ணி நம்ம கிளம்புறோம், இது இப்படி ஆஃப் ஆகுதுன்னு ஒரு மன வருத்தம். சரி என்ன இருந்தாலும் இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை நட்சத்திரம். ஆடி கிருத்திகை நல்ல கிருத்திகை வந்து என்ன சொன்னால் ஆடி கிருத்திகை கொஞ்சம் விசேஷமானது. ஞாயிற்றுக்கிழமையோடு சூரியனுடைய நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய நட்சத்திரம், ஆடி மாதம். சாரி அப்படின்ட்டு வந்து என்ன சொன்னால், அதுக்கடுத்து வீட்டில் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி வேறு இன்னொரு வண்டி இருந்தது, அந்த வண்டியை கொண்டு வர சொல்லிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு இந்த வண்டியை சரி பண்ணி கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் அந்த பஜாருக்குள்ளே திரும்ப போகும்போது என்ன சொன்னால் ஒரே ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். வீட்டிலேருந்து எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். அப்போ ஒரு 6 எலுமிச்சம்பழம் வாங்க. எலுமிச்சம்பழத்திற்கு எவ்வளோ வலிமை உண்டு என்பதை வந்து உங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கின நேரம் வந்து வண்டி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. கேட்டை திறந்து விட்டேன். நான் சொன்ன மாதிரி வந்து கிணத்தை வந்து ஒரு 15 அடி தூர்வாரி கரெக்ட் பண்ணி சுத்தம் பண்ணி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி 5 மணி நேரம் ஆச்சு. இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும்னு ஒரு சாஸ்திரத்தில் எழுதியிருக்குது, கரெக்டாக பண்ணுறேன். ஏன்னா ஒரு தூர்வாரும்போது பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. ஆனால் பாலுங்கிணத்துல என்ன சொன்னால் எலும்பு இருக்கக்கூடாது, அது துன்மார்க்கத்தை வந்து காட்டிவிடும். அப்போ எலும்பு இருக்கக்கூடாது, தேவையில்லாத எதுவும் இருக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் வாங்கி வந்து என்ன சொன்னால் ஒரு வருஷம்தான் ஆச்சு. அப்போ அதுக்குள்ளே வந்து என்ன சொன்னால், அதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா சும்மா ஒரு செத்த மாட்டு கண்ணுக்குட்டியை கூட வந்து என்ன சொல்லலான்னா உள்ளதுக்கு போட்டு போயிடுவான். எந்த வித பாதிப்பும் இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து பின்னாடி நமக்கு மைனஸை காட்டிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கவனமாக பாருங்க. ஏன்னா இருக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசை. இருந்தால் அதற்கு பிறகு என்ன செய்வது அப்படிங்கிறத நம்ம சிந்தனை பண்ணணும். அப்போ கரெக்டாக அந்த காவெல்லாம் கொடுத்துட்டு வேலையை செய்ய சொன்னேன். ஆனால் நான் நின்ன 5 மணி நேரமும் வந்து என்ன சொல்லலான்னா எந்தவித துர்ப்பிச்சா எவிடன்ஸ் அண்ட் சப்போர்ட் அங்கே வரல. கடைசியில் நல்லபடியாக முடிச்சுட்டு என்ன சொன்னான்னா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது நல்லா மழையிலே நனைஞ்சிட்டு வந்தாச்சுன்னு வைங்களேன். அப்போ எந்த ஒரு செயலுக்கு போனாலும் ஒரு துர்ப்பிச்சா யோகம் என்பது இருக்கும். அப்போ பாலங்கணத்தை வந்து தோண்டி அதை வந்து என்ன சொன்னாலும் திரும்பவும் உயிர்ப்பிக்கக்கூடிய சக்திக்கு வந்து ஒரு 50% சரியாக வந்துச்சு. இன்னும் 50% என்ன சொன்னான்னா வந்து சாமி உள்ள இந்த வளர்பிறை வரும்போது ஒரு போரை போட்டு விட்டு கரெக்ட் பண்ணால் எப்படியுமே வந்து தண்ணீர் இருக்கும். ஏன்னா ஈரங்கள் இருக்கும். அது மாதிரி இந்த கிணறுக்கும் மனநோய்க்கும் சம்பந்தம் உண்டு. கிணறு என்பது விருச்சிக ராசி, பாலுங்கிணறு என்பது விருச்சிக ராசி. சந்திரன் அங்கே போய் தான் நீசமாவான். அந்த பாலுங்கிணத்துல தான் போய் நீசமாவான். அந்த பாலுங்கிணத்துல நீசமாகும்போது சந்திரன் வலிமை இல்லாத ஜாதகம் என்ன செய்யும்? சந்திரன் வலிமை இல்லாத ஜாதகம் என்ன செய்யும்? மைனஸ் ஆகி போயிடும். அப்போ பாலுங்கணத்து பக்கத்தில் யாராவது சந்திரன் நீசமானவர்கள் இருந்தால் உங்களுக்கு மனநோய் வந்துவிடும். நல்ல கிணத்து தண்ணி பக்கத்தில் வந்து நல்ல கிணறு, சுத்தமான கிணறு, தண்ணி நிறையா இருக்குது அப்படின்னா இந்த மனநோய் உள்ளவர்கள் என்ன சொன்னால் அங்கே போய் தன்னுடைய தலையை வந்து என்ன சொல்லலான்னா ஒரு காயின்ஸ் எடுத்துக்கணும். நல்ல ஒரு அற்புதமான பரிகாரம் நான் கொடுக்க போகிறது. மனநோய் தீர்வதற்கு என்னென்னு தான் கொடுக்க போகிறேன், கொடுக்க போகிறேன். நிறையா பேர் நல்ல வீடியோக்களை சிந்திச்சு போடும்போது நிறையா குறைவாக பார்க்குறீங்க. எந்த வீடியோக்குள்ளேயும் அதாவது கவர் ஸ்டோரி, அதாவது தலைப்பை வந்து விசேஷமாக கொடுத்து சொத்தையாக உள்ள இருக்கக்கூடாது, அது எனக்கு பிடிக்காது. ஆனால் தலைப்பு வந்து, ஏன்னா அது அந்த சூழ்நிலைக்கு எப்படி வருதுன்னு தெரியாது. அந்த தலைப்பை வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து சாதாரணமாக கொடுத்து விட்டு நல்ல விஷயங்கள் அன்னைக்கு உள்ளே வந்து என்ன சொல்ல, இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது இந்த டாப்பிக்கெல்லாம் வந்து மனநோய்ங்கிறது ஒரு 2 நிமிஷத்தில் போட்டு போயிடலாம். அதுக்குள்ளே ஏன் கிணறு தூர்வான போனது, அந்த கிணறு தூர்வான போகும்போது ஏன் டிஸ்டர்ப் ஆகுது, டிஸ்டர்ப் ஆகும். அங்கே எங்கேயும் ஒரு துர்ப்பிச்சா இருக்கும், பாலங்கணத்தில் ஒரு மைனஸ் இருக்கும். அப்போ இதெல்லாம் சரி பண்ணணும். சும்மா ஏனாதானு வந்து சரி பண்ணோம்னா என்ன சொன்னால், படக்குன்னு என்ன சொன்னோன்னா ஜேசிபி உள்ளே கவுத்தி எடுத்து விட்டுரும். அந்த நேரம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அதற்கு சரியான நாள் நட்சத்திரங்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். நாள் நட்சத்திரங்களை தேர்ந்தெடுக்கும் போது தான் அங்கே இருக்கிற நெகட்டிவை வந்து போக்கணும். அப்போ நமக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் கண்ணிமைக்கு நேரத்தில் வந்து இந்த மாதிரி கிணறுகளை தூண்டு வரும்போது பிரச்சனை வந்துடும். அப்போ சரியான கோணத்தில் போய் அது ஒரு எப்பயுமே ஒரு எஃபெக்ட்னஸ் காட்டத்தான் செய்யும். அதையும் மீறி நாம் வந்து தெய்வங்களை, குலதெய்வத்தை நினச்சிட்டு நம்ம வந்து நீட் பண்ணி போனோம்னா கண்டிப்பாக வந்து அங்கே பிரச்சனை வருமா, சுமூகமாக முடிச்சிடலாம். அப்போ இந்த பாலுங்கிணற்று பக்கத்தில் வந்து எந்த ஒரு மனிதனும் சந்திரன் கெட்டவன் போகக்கூடாது, பைத்தியமாக்கி விட்டுரும். அதே நல்ல தண்ணீர் உள்ள அற்புதமான கிணறுகள் பக்கத்தில் போங்க. அதில் வந்து தண்ணீர் நல்லா இருந்ததுன்னா ஒரு காயின்ஸ் எடுங்க. உங்கள் தலையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வலப்பக்கமாக 8 சுற்று சுற்றுங்க, இடப்பக்கமாக 8 சுற்று சுற்றுங்க. அந்த கிணத்துக்குள்ளே அந்த காயின்ஸை ரெகுலராக 108 நாள் எவன் ஒருவன் போயிருக்கானோ அவனுக்கு மனநோய் போயிடும், உறுதியாக மனநோய் போயிடும். அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. அப்போ இந்த மனநோய் வந்து இருக்கிறவங்க இப்போ நிறையா இருக்காங்க. டென்ஷன் ஆகிடுறாங்க. டென்ஷன் ஆகி வந்து என்ன சொன்னால் தன்னைத்தானே வந்து என்ன சொன்னா அழித்து கொள்ளக்கூடிய லெவல்லையும், அந்த வீட்டில் வந்து ஒரு சுமூத்னஸ் இல்லாத ஒரு மனோநிலையில் வந்து மனிதர்கள் இருப்பதற்கு காரணம் வந்து இந்த சந்திரன் தான். அப்போ இவர்கள் என்ன செய்யணும்? ஆஸ்பத்திரி போய் நிறைய மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, தற்கொலை பண்ண வேண்டும் என்ற எண்ணங்கள்லாம் வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறையா பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா நேற்று ஒன்று பேசுகிறாங்க, மறுநாள் ஒன்று பேசுவாங்க, மூணாம் நாள் வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒன்று பேசுகிறாங்க. இதெல்லாம் சந்திரனுடைய தோஷம். அப்போ இவர்களுக்கு ஏதாவது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஏதாவது வந்து வழி சொல்லப்பட்டுள்ளதா அப்படின்னா கண்டிப்பாக வழி சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சுடுகாடு என்பது காலபுருஷனுடைய 10ஆம் இடம். 8ஆம் இடம் என்பது இறப்பு.
எட்டாம் இடம் என்பது இறப்பு. அப்போ எட்டாம் இடம் என்பது இறப்பு. அந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இறப்பை வந்து எங்கே கொண்டு வச்சிருக்கோம்? அந்த 10ஆம் இடம் என்று கர்மாவே அங்கே தான் தோண்டியை கொண்டு உடைப்பான். ஆண் வாரிசு பெற்ற அத்தனை தாய் தகப்பனும் அவனுடைய பிள்ளை கடைசியில் அந்த கொல்லிக்குடத்தை வந்து அந்த அந்த குடத்தை வந்து உடைப்பான். அது வந்து அது ஒரு கர்மாவின் ஒரு வதம். அந்த மாதிரி இந்த இப்போ சுடுகாட்டுக்கு பக்கத்தில் முந்தி கிணறு இருந்தது. இப்போ கிணறு இல்லை, ஆனால் போர் வச்சுருக்காங்க. போரில் தொட்டியில் தண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் மாடர்ன் ஆகிப்போச்சு. அன்றைக்கி இருந்த நிலைமையிலேருந்து மாறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. சரி, அது சந்தோஷம். அப்போ யார் ஒருவர் தொடர்ச்சியாக 48 நாள் காலை 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே சுடுகாட்டுக்கு போய் ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணியை அவங்க மாடி மேலே வச்சு அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு நைட்டு ஃபுல்லாக மாடியில் வந்து வச்சிடணும். வச்சுட்டு வந்து என்ன சொல்கிறான்னா, காலையில் அந்த மனோநிலை பாதிக்கப்பட்ட நபர், சில பேர் வந்து என்ன சொல்கிறேன்னா, கஞ்சா குடிக்கிறத வந்து என்னால் விட முடியும்னாமா, தண்ணி அடிக்கிறதுல என்னால் விட முடியுமா, அந்த மாதிரியான நிறைய பேர் வந்து மனநோய் இல்லை ஜாதகங்களை நான் நிறைய பார்த்துருக்கேன். அவர்களுக்கு இந்த பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். செஞ்சு சில பேர் வெற்றி பெற்றுட்டாங்க. சில பேர் எங்களால் முடியல, ஏன்னா வந்து எங்கள் பையன் சுடுகாட்டு தண்ணியை குளிக்க மாட்டேங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதுக்குள்ளே பெரிய வைப்ரேஷனே இருக்குது, அதுக்குள்ளே ஒரு பெரிய வெற்றியே இருக்குது, அப்போ அந்த தண்ணீரை 48 நாள் தொடர்ச்சியாக குளித்தால், அதே 48 நாள் குளித்தோம்னா கண்டிப்பாக அந்த மனநோய் பாதிக்கப்படும், சரியாக போயிடும். சரி, இதுக்கு அப்பாற்பட்டு வேறு தான் சார் இந்த இடத்துல நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அது கொஞ்சம் எங்களால் போய் எடுக்கிறதுக்கு பயமாக இருக்குது. ஒன்றுமே கிடையாது. ஜீவசமாதி, ஜீவசமாதின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஜீவசமாதி என்பது என்னது? ஜீவசமாதி என்பது இறந்தவரின் உடலை அடக்கம் பண்ணியிருக்கிற இடம்தான். அது பப்ளிக் சுடுகாடு. இவர் வந்து என்ன சொன்னால், தனக்குத்தானே வந்து என்ன சொன்னால் சுடுகாடை தான் சொந்த இடத்துல உருவாக்கி கொண்டார். பழங்காலத்து அந்த சித்தர்கள்லாம் வந்து என்ன சொன்னால் அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்ட இடங்களில் வந்து என்ன சொன்னால் சமாதி ஆகிட்டார். அந்த சமாதி என்பது அந்த சமாதி பக்கத்தில் கிணறு இருந்தது என்று சொன்னால், இப்போ நான் கும்பிட போகிற சமாதியில் வந்து என்ன சொன்னேன்னா, வல்லநாடு சாது சிதம்பர சித்தர்கள் அவர்களுடைய சமாதியில் அவர் அடங்கி இருக்கிற இடத்திற்குமே ஈசானிய மூலையில் வந்து என்ன சொன்னா கிணறு தோண்டி வச்சிருக்கார்.
அப்போ எந்த ஒரு மனிதன் தன்னுடைய மனநோய் போக வேண்டும், தன்னுடைய டிப்ரெஷன் போக வேண்டும், தன்னுடைய கஷ்டம் போக வேண்டும் என்று நினைக்கிறானோ அவன் ஜீவசமாதிகளில் இருக்கின்ற கிணற்றில் தினமும் தண்ணீர் எடுத்து குளித்து வந்தான் என்று சொன்னால் அவனுக்கு மனநோய் போய்விடும். அந்த மனநோய் பாதிப்பிலிருந்து போயிடுவான். அதே சமயத்தில் மனநோய் பாதிப்புள்ளவர்கள் ஜீவசமாதியில் போய் காலையில் அங்கே இருக்கிற அந்த தண்ணி எடுத்து குளிச்சுட்டு அங்கே ஒரு 48 நாள் நீங்கள் வந்து என்ன சொன்னா அவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு நீங்கள் தங்கிறதுக்கு தங்க விடுவாங்க. தங்க விட மாட்டேங்கலாம் சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னா பக்கத்தில் ஒரு ரூம் பிடிச்சி வந்து நீங்கள் இருந்து 48 நாளைக்குள்ளே உங்களுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்தலாம். ஏன்னா அற்புதமான இது சொல்யூஷன். இதில் யாராருக்கெல்லாம் இப்போ சந்திரன் கெட்டவர்கள், சந்திரன் கெட்டு போயிடுச்சு, 6, 8, 12 போய் மறைஞ்சு கெட்டு போயிடுச்சு, சந்திரன் நீசமாயிருச்சு, சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிய டிப்ரெஷன் மைண்டோடு இருக்காங்க. அந்த டிப்ரெஷன் மைண்டை வந்து தீர்ப்பதற்கு ஜீவசமாதியில் இருக்கின்ற அந்த கிணற்று தண்ணீரை தொடர்ச்சியாக நீங்கள் குளிக்கவும் குடிக்கவும் கூட பயன்படுத்தலாம். சில பேர் என்ன சொன்னால் ஜீவசமாதிக்கு வந்து என்ன அங்கே தண்ணி கேட்பான். அவங்க அங்கே அந்த கிணத்துலேருந்து வருகின்ற அந்த நல்லியில் வந்து என்ன சொன்னால் பிடிச்சி கொடுப்பாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உடனே மாற்றம். சுடுகாட்டுக்கும் ஜீவசமாதிக்கும் சம்பந்தம் உண்டு. சுடுகாடு என்பது மனிதன் வந்து புதைக்கப்பட்ட இடம், எரிக்கப்பட்ட இடம். ஜீவசமாதி என்பது இறந்த அந்த சித்தர்களுடைய உடலை புதைக்கப்பட்ட இடம். இதை நம்ம ஜீவ சமாதிங்க, அதை சுடுகாடுங்க. ரெண்டுக்குமே ஒன்று தான். கௌரவமாக அவருடைய உடல் புதைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து என்ன சொன்னால் பொது சுடுகாட்டில் வந்து என்ன செய்ய போய் எரிச்சிடறோம். அங்கே வந்து புதைக்க வேண்டிய உயிர்கள் இன்னும் புதைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அப்போ இவ்வளவு விஷயங்கள் வந்து என்ன சொன்னான்னா ஜீவசமாதியிலும் இருக்கிறது, சுடுகாட்டில் இருக்கிறது. எவனுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரிதான், போங்க சுடுகாட்டுக்கு போங்க. இல்லை சுடுகாட்டில் எரிக்கப்பட்ட அந்த பிணத்துக்குள்ளே இருக்கிற கூண்டு, பிணத்தை வச்சு எரிப்பாங்க, ஒரு கூண்டு இருக்கும், அப்பப்போ அங்கங்கே இருக்கும். அதுக்கு மாந்திக்கும் சம்மந்தம் உண்டு. போய் வந்து ஒரு தலையை வந்து வலம் 3 இடம் 3 ஒரு டப்பா கற்பூரத்தை சுற்றுங்க. அந்த பிணம் எரிக்கின்ற இடத்தில் ஒரு மனிதன் அதை நல்லா நீட்டாக பொருத்தி அந்த சுடுகாட்டு எரிக்கப்பட்ட இடத்தை 3 சுற்று சுற்றி கும்பிட்டு வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டம் விலகும். ஏன்னா இது கொடுமையான பரிகாரம், கொடுமையான ஒரு உயிரை கூட காப்பாற்ற முடியும், ஒரு உயிரை கூட காப்பாற்ற முடியும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இருக்க உண்மையாக இருக்கிறது. அதனால் மனநோய் நிலை பாதிக்கப்பட்டவர்கள், சந்திரன் பாதிக்கப்பட்டவர்கள், சந்திர தோஷமுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திர தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் இந்த தோஷம் உண்டு உண்டு. இவர்களும் இதை பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.